ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மூணு வகையான காய்கறி வீட்டில் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. கோஸ் இருக்குது, ரெண்டு கேரட் இருக்குது, ஒரு பீட்ரூட் இருக்குது. இதை வச்சு குயிக்காக ஒரு குருமா எப்படி வைப்போன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்போவுமே காய்கறி அரியறதுக்கு முன்னே நல்லா வந்து சுத்தமாக ரெண்டு தண்ணியில் க்ளீனாக கழுவிடணும். கழுவிட்டு அரிஞ்சு அதுக்கப்புறமா தான் செய்யணும். அரிஞ்சிட்ட பிறகு கழுவக்கூடாது. நான் ஒரு இட்லி சட்டியில் தண்ணி வச்சிட்டேன். தட்டு வைப்போம். வேக வச்சு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு சத்து நேரடியாக அப்படியே கிடைக்கும். எண்ணெயில் வதக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்படி அவிச்சு எடுக்கிறேன்னு பாருங்கள். நான் கோஸையும் கேரட்டையும் இந்த தட்டில் வச்சுக்கிட்டேன். இன்னொரு தட்டில் இதிலே போட்டோம்னா கோஸு நிறம் மாறிடும். அதனால் இன்னொரு தட்டில் பீட்ரூட்டை வச்சுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த உடனே பார்ப்போம். தட்டு போட்டு மூடிடுவோம். காய் வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா காய் கேரட்டும். இதுக்கு தேவையான ஐட்டம் பார்த்துப்போம். நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், இவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து சோம்பும் கசகசாவும் ஃபஸ்ட்டு போட்டுப்போம். அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு டீஸ்பூன் போட்டுப்போம். அடுத்து முந்திரி பருப்பு. இந்த மாதிரி முந்திரி பருப்பு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இதை மூணுத்தையும் நல்லா வறுத்துப்போம். இதில் நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் போட்டுப்போம். லேசாக வதக்கிட்டு இதையும் போட்டுடலாம். தேங்காய் துருவல் இது ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கி ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிப்போம். ஒரு தட்டில் எடுத்து அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு குக்கர் வச்சு ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிப்போம். பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது நாலுத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுருவோம்.
பொரியட்டும். இதில் முக்கியமான வேலையே அந்த பேஸ்ட் தேங்காய் பேஸ்ட்டு அரைக்கிறது தாங்க. அது மட்டும் அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். காலையில் நீங்கள் இட்லி சுடும்போது காய்கறியை வந்து ஒரு பக்கமும் ஒரு பக்கமும் இட்லியும் ஊற்றிக்கலாம். பசங்க ஸ்கூல் போக செய்யும்போது இந்த ஸ்டைலு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நல்லா ஐ நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைக்கணும். எவ்வளோ நைஸாக அரைக்கிறீங்களோ நல்லாயிருக்கும் குருமா, ஹோட்டல் குருமா வாட்டம். அடுத்து கருவேப்பிலை போட்டுப்போம். பெரும்பாலும் கோஸ்லாம் யாரும் போட்டு குடும்பம் குருமா வைக்க மாட்டாங்க. நான் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுங்க. இது நான் யூடியூப் யூடியூபுக்காக நான் சமைக்கலைங்க. இது எங்கள் வீட்டுக்கு தினம் நான் சமைக்கிற சமையல் தாங்க. நான் போடுற எல்லா வீடியோவும். நான் முப்பது வருஷமாக கேட்ரிங்கில் இருக்கிறேங்க. என்னை எல்லாரும் கேட்குறது ஏன் இவ எப்படி உன்னால் இப்படி இப்படி செய்ய முடியும்னு. நான் இந்த ஸ்டைல் தான் மெயின்டைன் பண்ணுவேன். அதனால தான் என்னால் வந்து செய்ய முடியும். நேரம் இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. எப்படி வந்து ஈஸியாக செய்யலான்றதை மட்டும் நீங்கள் விதியை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமே கிடையாது சமையல். அடுத்து தக்காளி போட்டுருவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம், சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், தனியாத்தூள். உங்கள் வீட்டில் கரம் மசாலா இருந்துச்சுன்னா போட்டுங்க. நான் இன்றைக்கி கறி மசாலா போட்டுக்கிறதுனால அது போடலை. அது இருந்துச்சுன்னா போட்டுங்க. எனக்கு எதையும் அந்த ஸ்பூனில் அளக்கிற பழக்கம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் கையில் தான் அள்ளி போடுவேன். நீங்கள் பார்த்த அளவாக போட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா ஒரு ஒரு அரை அரை லிட்ரு சொம்பு இது. அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுவோம். இதில் காய் போட்டு வதக்கி தான் சில பேர் வைப்பாங்க. இந்த மாதிரி ட்ரை இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்படி காய்கறிங்களை தனித்தனியாக வேக வைக்கும்போது இந்த காயோட கலரு அப்படியே இருக்குங்க. இந்த காயோட கலரு இதில் இருக்கிற சிகப்பு வந்து இதில் ஒட்டாது. நிறைய பேர் பீட்ரூட்லாம் வந்து குழம்புல போட்டால் சிவப்பாயிடும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த காயை எடுத்து நம்ம போட்டுப்போம். பீட்ரூட் இப்போ போட வேண்டாம், வெந்த காய் தான் நம்ம அப்புறம் போட்டுப்போம். அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் ஊற்றிப்போம். தேங்காய் ஊற்றினோன்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.
தேங்காய் ஊற்றினோன்னா ரொம்ப கொதிக்க வேண்டாங்க. இந்த காயை இப்போ போட்டுருவோம். போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி இறக்கிடலாம். லேசாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். குருமா பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கேரட் கலர் தனியாக தெரியுது, பீட்ரூட் கலர் தனியாக தெரியுது, கோஸ் தனியாக தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். அருமையான குருமா ரெடி. இந்த முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.